பூமியில் சில காலம் தங்கியிருந்தார் கடவுள். அவரிடம் எனக்கு அது வேண்டும், இது வேண்டும் என்று எதையாவது கேட்டுக்கொண்டே இருந்தனர் மக்கள். சலித்து போன கடவுள் எத்தனையோ இடம் மாறினார். ஆனால் தொல்லை ஓயவில்லை. கடைசியாக ஒரு முடிவு செய்தார். மனிதர்கள் கண்டுபிடிக்க முடியாத இடத்திற்கு செல்ல வேண்டும் என்பதே அது. தேவர்களிடம் கருத்து கேட்டார். இமயமலைக்கு சென்று விடுங்கள் என்றனர் சிலர். அங்கு மனிதர்கள் எளிதாக வந்து விடுவார்களே. நிலாவுக்கு செல்லுங்கள் என்றார் வேறு சிலர். எப்படியாவது அங்கும் வந்து விடுவார்கள். ஒரு நிரந்தர தீர்வு வேண்டும் என்றார் கடவுள். அவர்களின் ஆலோசனை எதுவும் கடவுளுக்கு திருப்தி அளிக்கவில்லை. கடைசியாக ஞானி ஒருவர் யோசனை தெரிவிக்க கடவுளின் முகம் மலர்ந்தது. யாரும் கண்டுபிடிக்க முடியாத ஒரே இடம் மனிதனின் மனம் மட்டுமே. அதற்குள் தங்கிக் கொண்டால் யாராலும் உங்களுக்கு தொல்லை இருக்காது என்பதுதான் அது. எனவே கடவுளை வெளியே தேடாதீர்கள், அவர் உங்களுக்குள் இருக்கிறார்.
ஒரு சிறுவன் ஒரு முடித்திருத்தும் கடைக்குள் நுழைந்தான். அப்பொழுது அந்த கடைக்காரர் அங்கிருந்த வாடிக்கையாளர்களிடம் மெதுவாக சொன்னார், இந்த உலகிலேயே இவன்தான் மிக முட்டாள் குழந்தை என்றும் அதை இப்பொழுது நான் உங்களுக்கு நிரூபித்து காட்டுகிறேன் என்று. அந்த கடைக்காரர் ஒரு கையில் 5 ரூபாய் நாணயத்தையும் மறு கையில் 2 ரூபாய் நாணயத்தையும் வைத்துக்கொண்டு அந்த பையனை அழைத்து, உனக்கு எது வேண்டும் என்று கேட்டார். அந்த பையன் 2 ரூபாய் நாணயத்தை பெற்றுக்கொண்டு சென்றான். கடைக்காரர் கடைக்கு வரும் வாடிக்கையாளர்களிடம் தினமும் அந்த பையன் கடைக்கு வரும்போதெல்லாம் இப்படி காசு கொடுத்து கிண்டல் செய்து வந்தார். கடையில் இருந்து சென்ற அந்த வாடிக்கையாளர் அந்த பையன் ஒரு ஐஸ்கிரீம் கடையில் இருந்து வருவதை கண்டார். அவர் அவனிடம், ஏன் 5 ரூபாய்க்கு பதில் 2 ரூபாய் பெற்றுக்கொண்டாய் என கேட்டார். ஐஸ்கிரீமை நக்கிக் கொண்டே அந்த பையன், என்றைக்கு நான் அந்த 5 ரூபாய் எடுக்கிறேனோ அன்றே இந்த 2 ரூபாய் நின்றுவிடும் என்றான். எப்பொழுது நீ மற்றவர்களை முட்டாள் என்று எண்ணுகிறாயோ அப்பொழுதே நீ உன்னை முட்டாளாக்கிக் கொள்கிறாய்.